இது இந்த புரிதல் வேற, அந்த புரிதல் வேற. இது வந்து உங்களை எப்படி டீல் பண்றதுங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். செயலை எப்படி டீல் பண்றதுங்கிறது அந்த செயலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தான் முக்கியம். உதாரணமா நம்ம ஏற்கனவே அந்த உதாரணம் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம மீட்டிங்ல உட்காந்துருக்குறோம். நீங்க ஒரு ஹேண்ட்பேக் கொண்டு வந்திருக்கீங்க. ஹேண்ட்பேக்கை நீங்க கீழே வச்சுட்டு நீங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரீங்க. ஒரு பிரேக் விடுறோம், பிரேக்ல நீங்க வெளியே போயிட்டு வரீங்க. திரும்பி வரும்பொழுது அந்த ஹேண்ட்பேக்கை எடுக்கலான்ட்டு போகும்போது பக்கத்தில் உள்ளவர் சொல்றாரு, ஐயா நீங்க ஹேண்ட்பேக்கை சரியா மூடலை போல, அந்த அறகுறையா திறந்துருந்துருக்கு, நீங்க ஒரு போன கொஞ்ச நேரத்துல அந்த அதுக்குள்ள ஒரு தேள் உள்ள நுழைஞ்சிட்டுது, நீங்க பைக்ல கை விடும்போது பார்த்து கை விடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் பக்கத்துல உள்ளவர் சொல்லுவார். இப்போ நீங்க மீட்டிங் முடிஞ்சு நீங்க வீட்டுக்கு போனான்னா இந்த தேளோட நீங்க வீட்டுக்கு போக முடியாது. நீங்க தேளை இங்க எங்கேயாவது ரிலீஸ் பண்ணணுங்கிறது உங்களுக்கு அதனால ஒரு வெட்ட வழியா பார்த்து நீங்க அந்த ஜிப்பை திறக்கிறீங்க, தேள் வெளியே வருது, பாதி உள்ளேயும் பாதி வெளியுமா இருக்கு. இப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு செல்போன் ரிங் ஆகுது. யாரா ஒருத்தர் உங்க பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ப எல்லாமே கேக்குது. ஆனா நீங்க எதை அட்டன் பண்ணீங்க? தேளை தான் அட்டன் பண்ணீங்க. அதுல ஏதாவது கொஞ்சம் அங்கேயும் இங்கேயே திரும்பிட்டீங்கன்னா கையில போட்டுரும். அதனால உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஏதோ அதுல வந்து உங்களை அறியாமலே கவனம் எல்லாம் போயிடும். அதனால நீங்க எந்த செயல் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போதும். நீங்க அதுல கவனிக்கணும், கவனமா செய்யணும், ஆர்வமா செய்யணும்னு எல்லாம் ஒன்றும் நீங்க முயற்சி பண்ண வேண்டியதில்லை. அது இன்னும் கொஞ்சம் போராட்டத்தை தான் கிரியேட் பண்ணும். முக்கியம்னுட்டு தெரிஞ்சாலே அந்த முக்கியத்துவமே தேவையான எனர்ஜி கொண்டு வந்துடும். இப்போ நீங்க வந்து கையை டேபிள்ல வைக்கிறீங்க, கைக்கு மேல ஒரு 50 கிலோ வெயிட்ல உள்ள ஒரு பாக்ஸ் தூக்கி கையில வச்சாங்கன்னா கை நசுங்கிரும். 50 கிலோ தாங்குற அளவுலாம் கைக்கெல்லாம் அப்படி சக்தியெல்லாம் இருக்காது. ஆனா அதே நேரத்துல ஒரு 50 கிலோ வெயிட்ல உள்ள பாக்ஸை நீங்க தூக்கி கொஞ்சம் அங்க கொண்டு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அந்த பெட்டியை தூக்கக்கூடிய பலம் உங்க கைக்கு வந்துடும். அப்ப நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எனர்ஜி எல்லாமே வந்துடும். எப்பவுமே கையில எல்லாம் எனர்ஜியோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம வந்து ஒரு தொழில ரொம்ப ஈடுபாடா இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு எனர்ஜி எல்லாம் கிரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது முக்கியத்துவம்ட்டு ஒரு முக்கியம்னுட்டு எடுத்துட்டானாலே தேவையான எனர்ஜி, தேவையான ஆர்வம் எல்லாமே உங்களுக்கு தானா வந்துடும். அதனால நீங்க வந்து உண்மையிலே ஒரு வேலை சரியா நடக்கலைன்னு நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு அர்த்தம். சரி நடந்தாலும் சரி நடக்கலன்னாலும் சரி முடிவு பண்ணீங்கன்னு சொன்னா அது ஒன்றும் இதா இருக்கும். ஒரு பாக்ஸ் தூக்குறீங்கன்னாலும் சரி, தூக்குனாலும் சரி, தூக்கினாலும் சரின்னா கையில எனர்ஜி எல்லாம் வராது. பண்ணி முடிவு பண்ணா எனர்ஜி வந்துடும். அந்த மாதிரி நீங்க தொழில வந்து வெற்றி பெறணும்னு சொன்னா தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா தொழில வெற்றி பெறலாம். ஏன்னா ஆர்வம் வந்துடும். ஆர்வம் இல்லாம எந்த செயலையும் செய்ய முடியாது. அது வந்து தானாவே வந்துடும். நீங்க ஆர்வத்தை கிரியேட் பண்றதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆர்வம் தானாவே வந்துடும்.